Hi friends, welcome to Yashikar. Muthazhagu சீரியலில் அப்கமிங் ஒரு ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் வரப்போகுது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம முத்தழகு, அஞ்சலி, அதே மாதிரி அஞ்சலியோட அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. பூமியும் வந்திருக்காரு. என்னவா இருக்கும் அப்கமிங்? எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க? மறுபடியும் அஞ்சலியை ஏதாவது டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களா? அந்த டாக்டரும் வேற இருக்காங்க. சேம் அஞ்சலி வந்து ப்ரெக்னென்ட் அப்படின்னு போய் சொன்னாங்க இல்லையா, அந்த டாக்டரும் இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான். கொஞ்ச நாள் இழுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பிளான் பண்ணி தான் ரெஜினாவும் வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் ப்ரமோ வந்திருந்தது. என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, சாமியார் ஒருத்தர் வந்து பூமிக்கு கண்டம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அந்த நியூஸை கேட்ட உடனேவே முத்தழகுக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும், அப்போ தான் அந்த கண்டத்துலேருந்து பூமி வந்து தப்பிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால முத்தழகு வந்து பூமி கூட வாழ்கிறதுக்காக அவர் தங்கிட்டு இருக்க அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே அங்கே தான் இருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் எல்லாம் சமைக்கிறாரு. அதை அவங்க கையாலேயே ஊட்டி விட்டுக்கிறது, அதே மாதிரி பூமி கிட்ட வந்து நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக பேசுறது, பூமி வந்து குழந்தையோட சத்தத்தை காதில் கேட்கறதுக்கு அவங்களோட வயிற்றுல காது வச்சு கேட்கறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ்லாம் வந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பூமி முத்தழகு ரொம்பவே அழகாக காமிச்சாங்க அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அஞ்சலியும் கிளம்பி வந்துருவாங்களே, இங்கே தான் தங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு பாம்பு பயத்தை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க அஞ்சலிக்கு. அதனால இங்கே வர்றது வந்து டவுட்டு தான். அப்கமிங் இந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக் யார் ப்ரெக்னென்ட் அப்படின்ற உண்மையை தெரியறதுக்கான எபிசோடா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு தெரியல. ஜென்ரலான செக்கப்புக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாப்போம். வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.